Welcome to my A V's family. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது, இந்த வீடியோ கிளிப் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம சென்னை எக்மோரில் வெளிமாநிலத்தவர் பல்லாயிரக்கணக்கான பேர் இறங்கி நடந்து போகிற மாதிரியான இந்த வீடியோ இப்போ ரீசெண்டாக தான் சமூக வலைதளங்களில் அதிகமாகவே பகிரப்பட்டு வருது. அதே நேரத்தில் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பிரமுகர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், பல பேர் இதுக்கான ஒரு ரெஃப்ளெக்ஷன் வீடியோவை பதிவிட்டு வர்றாங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழர்கள் எல்லாருக்குமே இது ரீசெண்டாக ஒரு பயத்தையும் ஒரு பதட்டத்தையும் உருவாக்கியிருக்கு. நமக்கான உரிமைகள் பறிக்கப்படும், நமக்கான வேலைவாய்ப்புகள் தவிர்க்கப்படும் இப்படிங்கிற ஒரு நிறையா எண்ணம் நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கலாம். இதை வந்து பேசுறதுக்காகத்தான் இன்னைக்கான வீடியோவா நம்ம வந்து இந்த கண்டென்ட்டை எடுத்திருக்கோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போதான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சமீப காலமாக தான் இந்த வீடியோ எல்லாருக்குமே சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. அதே நேரத்தில் இதுக்கான கமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவான கமெண்ட்ஸ் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள், நம்ம அடையாளம் பறிக்கப்படும், நம்மளோட வேலைவாய்ப்புகள் தவிர்க்கப்படும், இப்படி நிறையா விஷயம் நம்ம இன்னைக்கு அந்த வீடியோ மூலியமா நம்ம பதிவிறக்கம் செய்த பல வீடியோவில் இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த அடையாளம் பறிக்கப்படும் எல்லாத்தையும் தாண்டி நம்ம தமிழர்கள் வெளிமாநிலத்தோர் உள்ள வரக்கூடாது இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தாண்டி கொஞ்ச நேரம் நம்ம கொஞ்சம் மனுஷனா யோசிப்போம் அப்படிங்கிறதான் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, வெளிமாநிலத்துல இருந்து வேலைக்காக இறங்கி இங்க வந்து பொழைக்கிறதுக்காக வந்து வேலைக்காக வந்திருக்காங்க அவங்க எல்லாருமே. நம்மள சில பேர் எத்தனையோ பேர் வெளி ஊர்லயோ வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலேயோ போய் வேலை பார்க்குறவங்களும் இருக்கோம், பார்த்துருக்கவங்களும் இருக்கோம். நம்ம வேலைக்கு நம்ம போயிருந்தப்ப ஒரு வெளி மாநிலத்துல நம்மளை எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எத்தனையோ பேர் என்னோட நண்பர்கள் பல பேர் என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கும்போது நம்மளை வந்து ஒரு மாடு மாதிரி வேலை வாங்குவாங்க, நம்மளை ரொம்ப சீப்பா ட்ரீட் பண்ணுவாங்க, நம்மளை வந்து ஒரு மரியாதையே இருக்காது, இப்படி பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு அதை செய்யும் போது நம்ம வந்து அது அநியாயம் அப்படின்னு சொல்றோம். எல்லாமே நமக்கு வலிக்குது அப்படின்னா ஏன் ஒரு சக மனுஷனா இருக்கக்கூடிய அந்த வெளி மாநிலத்தவருக்கு வலிக்காது அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது பம்பாயில போய் தமிழர்கள் பல பேர் தாராவிங்கிற ஒரு ஏரியால இன்னைக்குமே போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. தாராவில போய் வாழ்ந்த மக்கள் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கான இடம் இதுதான் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அதுக்கு நம்ம எல்லாருமே இங்க இருந்து நின்று சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, நம்ம தமிழர்களை விரட்டி அடிக்க பார்க்குது, அந்த கவர்மெண்ட்டும் அவங்களோட சேர்ந்து செயல்படுது அப்படின்னு நம்ம எல்லாருமே அவங்க கவர்மெண்ட் மீது ஒரு குற்றச்சாட்டு ஆனா நம்ம வந்து இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க வெளிமாநிலத்தவர் வரும்போது நமக்கான அடையாளம் மறுக்கப்படும், நமக்கான வேலைகள் பறிக்கப்படும், இங்க நமக்கான வாய்ப்பே இல்லாம போயிடும், முழுவதுமாவே அவங்க வந்துருவாங்க அப்படிங்கிற பயத்தினால நம்ம பேசுறோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே இன்னைக்கு முன்வைக்கிறோம். இந்த ஒரு வீடியோக்கு அப்புறம் நான் பார்க்கறதுல எல்லாருமே சொல்ற விஷயம் அதான். ஆனா இப்ப நம்ம தமிழர்கள் பம்பாயில போய் அங்க இருந்து இது எங்களுக்கான இடம் அப்படின்னு போராடும் போது நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ஏன்? அந்த கவர்மெண்ட் செய்யறது தப்பு அப்படின்னா இன்னைக்கு நம்ம பேசுறது சரியா? எங்க போய் வாழ்ந்தாலும் சரி, மக்களோடு நீ மனிதனா ஒருத்தனை பார்த்துட்ட அப்படின்னா அவன் அவன் உன்னோட ஒரு சக மனுஷன்தான். அப்ப நீ வந்து ஒரு தமிழனா அங்க போராடும் போது அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நம்ம வெளிமாநிலத்துல இருந்து இங்க வர்றவங்களை எந்த அளவுக்கு மதிக்கிறோம், எந்த அளவுக்கு அவ ஒரு வேலைக்காக அவங்க வர்றாங்க, அவ்வளவுதான், இங்க வேலை பார்க்க போறாங்க. நம்ம வந்து தமிழர்களாக வந்து போராட வேண்டியது அவசியம்தான். என்னோட நாட்டை நான் காப்பாற்றணும், என்னோட அடையாளத்தை நான் காப்பாத்திக்கணும், என்னோட கலாச்சாரத்தை காப்பாற்றணும். இங்க மற்றவர்கள் அதிகமா வந்துட்டா என்னோட அடையாளம் அழிக்கப்படும் அப்படின்னு நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன். இப்ப நம்ம தமிழர்கள் அங்க அதிகமாக அதிகமாக இந்த தாராவிங்கிற ஏரியால அதிகமாக அதிகமாக அந்த கவர்மெண்ட்டும் அதே ஏன் நினைக்க கூடாது? அவர்கள் இடத்துல இருந்து பார்த்தா அப்ப அவங்க செய்யறது சரி, ஏன்னா இங்க நம்மளும் அதை தான் செய்யணும்னு சொல்றோம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழர்கள் அதிகமாகும் போது நம்மளோட மக்களுக்கான இடமும் நம்மளோட மக்களுக்கான வேலை வாய்ப்புகளும் நம்மளோட மக்களுக்கான எல்லா அடிப்படை தேவைகளும் அப்படியே அழிஞ்சிருமோ, இவங்க அதிகமாயிருவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த கவர்மெண்ட் ஏன் செயல்படக்கூடாது? அது சரின்னா இது எப்படி நம்ம அது தவறு அப்படின்னு நம்ம சொல்லும் போது இது எப்படி சரியாகும்? இந்த வீடியோ அப்படிங்கிறத தாண்டி இன்னும் நான் இந்த வீடியோல நான் பார்க்கக்கூடிய நிறைய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்ட் லைஃப்ல நம்மளோட லைஃப்ல நீங்களுமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் செஞ்சிருப்பீங்க. ஒரு வெளிமாநிலத்தவர் வந்து நம்மளை நம்ம இருக்கிற இடத்துல வந்து நம்மளை கடந்து போகும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மள சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு தகாத வார்த்தைகளை சொல்லி அவங்கள திட்டுறது, அவங்கள கொஞ்சம் மரியாதை இல்லாம பேசுறது, இப்படி பண்ணும்போது கே நம்ம சொல்லிட்டு அதே நேரத்துல அது அவங்களுக்கு புரியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றோம். ஆனா அவங்களுக்கு அது புரியுது அப்படிங்கிறத நான் என்னோட லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். மாநிலத்துல இருக்கும்போது இன்னொரு ஒரு அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் வந்து நம்மளை திட்டும் போது அவர் நம்மளை திட்டுறாருங்கிறது நமக்கும் தெரியும். ஆனா நம்ம இருக்கிற இடத்தையும் நம்ம போன வேலையும் யோசிக்கிறதுனால நம்ம போயிடும். நம்ம ஏன் வந்து அவங்கள வந்து ஒரு வேற்று கிரக வாசிகள் மாதிரி நடத்தணும்? அவங்களும் நம்மளோட சேர்ந்த ஒரு மக்கள் தானே, அவங்களும் சாதாரண மனுஷன் தானே. சா சாதி என்று ஒருவனை பிரிக்கக்கூடாது, மதம்னு ஒருத்தனை பிரிக்கக்கூடாது. சா சாதிங்கிறது ஒரு போர்வை அப்படின்னா மதம் அப்படிங்கிறது ஒரு போர்வை. இது எதையுமே நாங்க ஏத்துக்கிறது இல்லை. எங்களுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் வந்து ஒரு மனுஷனா இருக்க விரும்புறேன் அப்படின்னா நீ வந்து தமிழன் என்று சொல்லும் போதுமே அந்த இடத்துல நீ ஒரு இனப்பிரிவினை, நான் சக மனுஷனை மதிக்க தெரிஞ்சவன் தான் தமிழன்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு பகிரப்படும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா நம்மளோட நம்ம நமக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க சில மனிதர்களை நம்ம ஏன் வந்து அதே நேரத்துல ஒரு ஏரியால, ஒரு பொதுவான ஒரு ஏரியால வந்து ஒரு வெளிமாநிலத்தவர் வந்து ஒரு தன்னோட வயிற்று பொழப்புக்காக வேலைக்காக வந்து தங்கி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு கொலையோ ஒரு திருட்டோ நடந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முதல்ல சந்தேகப்படுறது அந்த வெளிமாநிலத்தவரை. அதே நேரத்துல காவல்துறை கூட சந்தேகப்பட்டு விசாரிக்கிறது அந்த வெளிமாநிலத்தவரை தான். இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் வந்து தன்னோட ஏதோ ஒரு பொருள் வந்து திருட்டு போயிடுச்சு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த வீடியோ வந்து என்னன்னா, அவர் வந்து இந்த வெளிமாநிலத்தவர் வந்து அடிக்கிறார். அவர் தான் எடுத்தாருன்னு இவருக்கு கன்ஃபார்மா தெரியாமலே அந்த வெளி மாநிலத்தவர் வந்து அடிக்கிறாரு. அடிச்சு கேட்கிறாரு. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவங்க வந்து நம்ம நாட்டுல நம்மளை நம்பி பொழைக்க வந்த ஒரு ஆஹ் மக்கள். அவங்கள வந்து எந்த அளவுக்கு நம்ம ட்ரீட் பண்றோமோ நமக்கும் அதே தான் வெளி மாநிலத்துக்கு போகும்போது கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நீங்க இங்க ஒவ்வொருத்தரை கஷ்டப்படுத்தும் போதும் வெளிநாட்டுல இருக்க நம்மளோட ஒரு நம்ம தமிழ் மக்கள்ல ஒருத்தர் அங்க இருக்க ஒரு மனுஷனை யோசிச்சுக்கணும். எப்பயுமே இங்க நம்ம என்ன செய்யறோமோ அதே தான் அங்க இருக்க நம்மளோட சக மனுஷனுக்கும் நடக்குது அப்படிங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. அதே நேரத்துல வேலைக்காக நீ வெளிநாடு போலாம், வெளிநாட்டுக்கு போலாம், வெளி மாநிலத்துக்கு போலாம் அப்படின்னா ஏன் நம்ம நாட்டுக்குள்ள ஒருத்தன் வரக்கூடாது, நம்ம மாநிலத்துக்குள்ள ஒருத்தன் வரக்கூடாது? அப்ப ஏன் அது நமக்கு தப்பா தெரியுது? உனக்கான ஊதியம் அதிகமா இருக்கும், நீ வெளிநாடுகளுக்கு எத்தனையோ பேர் இன்னைக்கு போயிட்டு தான் இருக்கீங்க. எத்தனையோ பேர், லட்சக்கணக்கான பேர் மாதத்துல ஒரு மாதத்திற்கு எத்தனையோ லட்சம் பேர் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கோம். ஆனா நம்ம மாநிலத்துக்குள்ள ஒருத்தர் வரும்போது அதை ஏன் நம்மளால ஏத்துக்க முடியல? நம்மளும் அப்ப வெளியில போய் அந்த நாட்டுல இருக்க ஒருத்தர் ஒரு வேறு நாட்டுல போய் வேலை பார்த்தாலும் அது ஒருத்தருக்கான வாய்ப்பை கண்டிப்பா அந்த நாட்டுல இருக்க அந்த மாநிலத்துல இருக்க ஒரு மனுஷனோட வாய்ப்பை தவிர்த்துட்டு தான் நம்ம அந்த இடத்துல போய் உட்காரோம். அப்ப என்ன, திறமை இருக்கிறவன் உழைப்பு இருக்கிறவன் கண்டிப்பா அவனுக்கான வேலையில கண்டிப்பா போய் அங்க இருக்க முடியும். அதே உழைப்பையும் அதே க நேர்த்தியையும் அதே கடின உழைப்பையும் நம்ம இங்க போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கான வேலை இங்க இருக்காது. இங்க வந்து இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்க தான், நம்ம வந்து அவங்கள எல்லாரையும் தப்பா நினைக்கிறோம். நான் வந்து வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கேன், எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லலை. நூத்துல பத்து பேர் செய்யற தப்புக்காக நம்ம மிச்சம் இருக்க தொண்ணூறு பேரையும் அதே கண்ணோட்டத்துல பாக்குறது என்னைக்குமே தப்பு தான். நம்ம தமிழினம் நமக்கு அதை சொல்லி தரல. யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம், நம்ம தமிழினம் நமக்கு அதை சொல்லி தரல. மக்களா சக மனுஷனா எல்லாரையும் பார்க்க தெரிஞ்சவன் தான் தமிழன். அந் ஒரு நம்ம நாட்டை தேடி நமக்காக நம்ம நாட்டுல உழைக்க வந்த ஒருத்தரை வந்து அடிச்சு விரட்டுற எண்ணம் என்னைக்குமே தமிழனுக்கு இருந்தது கிடையாது. அவன் அவன் வந்து இங்க ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறது நியாயம். ஆனா ஆனா அவன் இங்க வந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வெளிநாட்டுக்கு போறோம். இதை மாத்தணும். இல்லை எங்கனால வெளிமாநிலத்தவர் வர்றதை ஏத்துக்க முடியாது, எங்கனால வெளிநாட்டவர் வந்து இங்க இருக்கிறதை ஏத்துக்க முடியல அப்படிங்கும்போது, நம்ம இவ்வளவு பேசக்கூடிய அரசியல்வாதிகளா இருக்கட்டும், பிரமுகர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு வீடு கட்டணமா இருக்கட்டும், ஒரு ஹோட்டல்ல வேலை வைக்கிறதா இருக்கட்டும், வேலைக்கு வைக்கிறதா இருக்கட்டும், தன்னோட ஆஃபீஸ்ல ஒரு கட்டட ஒர்க்கா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இன்னைக்கு வலைதளங்கள்ல பதிவிட்டு வர எல்லாருமே கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல ஒரு வெளி மாநிலத்தவர் அவரோட இடத்துல வேலை பார்த்துருக்காரு. இன்னைக்கு அதிகமான உழைப்பை நம்ம தமிழ்நாட்டுல போட்டுக்கிட்டு இருக்கிறது அவங்க தான். ஏன்னா நம்மளோட நாட்டுல நம்மனால இருந்து வேலை பார்க்க முடியல. நம்ம எல்லாருமே நான் வெளிநாடு போறேன் வெளிநாடு போறேன் எல்லாரும் வெளிநாடு போயிட்டா அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ண இங்க ஒரு வெளி மாநிலத்தவனோ வெளிநாட்டவனோ வரதான் செய்வான். நம்மளோட அடையாளம் அப்பதான் அழிக்கப்படும். நம்மளோட உரிமை, நீ இங்க இருந்து என்னால என் நாட்டுல இருந்து என்னால உழைக்க முடியும், நான் உழைச்சு என்னோட மாநிலத்துல இருந்தே என்னால என் மாநிலத்தை உயர்த்த முடியும், என்னோட நாட்டை உயர்த்த முடியும் அப்படின்னு இங்க இருந்து நம்ம கடைசி ஒரு மனிதன் கூட வெளிநாட்டுக்கு போகாம இருக்காத வரைக்கும் கண்டிப்பா அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ண இங்க இன்னொரு மாநிலத்தை இருக்கிற திறமையானவர்களாக இருந்தாலும் சரி, உழை நல்லா உழைக்கக்கூடிய மனிதர்களா இருக்கட்டும், எல்லாருமே நான் வெளிநாடு போறேன்னு போயிட்டா அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ண அப்ப இங்க வேலைக்கு ஆள் தேவைப்படுது இல்ல, கண்டிப்பா அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ண அப்ப வெளிமாநிலத்தவன் வந்துகிட்டே தானே இருப்பான். இதை தானே அப்பையில இருந்து ஒரு நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம சீமான் அண்ணன் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாரு, எதுக்காக வெளிநாடு போகணும், இங்க நமக்கான வேலைவாய்ப்பை உருவாக்குங்க, இங்க நம்மளால உருவாக்க முடியும், இங்க இருந்து வேலை பாருங்க, ஏன் வெளிநாட்டுக்கு போற போறேன்னு அவர் கத்தும் போது அன்னைக்கு நம்ம எல்லாருமே சிரிச்சோம். அவர் கத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே சிரிச்சோம். இப்ப கூட்டம் கூட்டமா வெளிமாநிலத்தை வந்து இறங்கும் போது இருக்கிற பயமும் பதட்டமும் அன்னைக்கு அவர் சொல்லும் போது இருந்திருந்தா இங்க இருந்து நம்ம வேலை பார்க்க ஆரம்பிச்சிருந்தாலே வெளிமாநிலத்தவருக்கான தேவை இங்க இருந்திருக்காது. இந்த வெளி மாநிலத்தவர், வெளிநாட்டுல வெளிநாட்டினர் இப்படி நம்ம எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு பேசுறதுனால மட்டும்தான் இன்னைக்கும் நம்ம வந்து சக மனுஷனை மனுஷனா பார்க்க தெரியாம நிறைய பேர் இருக்கோம். நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வெளி மாநிலத்தவரோ வெளிநாட்டவரோ இங்க வந்து இருக்கிறதோ வேலை பார்க்கிறதோ நமக்கு பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட நாட்டுல இருக்கக்கூடிய கடைசி ஒரு மனுஷனா இருக்கக்கூடிய யாருமே வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ போய் வேலை பார்க்க கூடாது. இருக்கிற இடத்துல இருந்து தனக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கிக்கிட்டு இங்க இருங்க. அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ண வெளிநாட்டு தேவை இருக்காது. அவன் போடுற உழைப்பை நீங்க இங்கே போடுங்க, அவனோட தேவை இருக்காது, தானா இந்த இடத்த விட்டு போயிடும்.
ஆனா அவன் ஒரு சக மனுஷனா வரவனை நம்ம எந்த மாதிரியான வந்து ட்ரீட் பண்றோம் அப்படிங்கிறது வந்து அதே தான் நாளைக்கு நம்ம அங்க போ வெளியில போகும்போது நடக்குங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சக மனுஷனா இந்த இனம், மொழி, மதம், நாடு இது எல்லாமே நம்மளோட ஒரு அடையாளமே தவிர அது வந்து அடுத்தவன் வந்து ஆள பயன்படக்கூடாது, ஆனா வாழ பயன்படணும். அதுதான் தமிழினம். இந்த வீடியோ எந்த அளவுக்கு பாசிட்டிவான ரிஃப்ளெக்ஷன் கமெண்ட்ஸ் இருக்கும், நெகட்டிவான கமெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தோணுனதை நான் இந்த வீடியோல அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. Let's stay with us. Thank you.